சூரியனை தொடர்ந்து அதற்கு அருகே சுழலக்கூடிய இரண்டாவது கிரகம்தான் சுக்ரன் என்று அழைக்கப்படும் Venus. இந்த கிரகம் பூமியுடன் சில அம்சங்களில் மிக நெருக்கமாக இருந்தாலும் உண்மையில் அது ஒரு கொடூரமான உயிர் வாழ முடியாத இடமாகவே மாறியிருக்கிறது. பூமியையும் சுக்கிரனையும் ஒப்பிட்டு பார்த்தால் இரண்டும் அண்மையான பருமன்களை கொண்டவை. பூமியின் விட்டம் சுமார் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர், சுக்கிரனின் விட்டம் சுமார் பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி நான்கு கிலோமீட்டர். இதனால்தான் சுக்கிரனை பூமியின் சகோதரி கிரகம் என்று கூட விஞ்ஞானிகள் அழைக்கிறார்கள். இருந்தாலும் இந்த இரண்டு கிரகங்களின் புவி அமைப்பும் வளிமண்டல சூழலும் வெப்பநிலை நிலைகளிலும் முற்றிலும் வித்தியாசமானவை. சுக்ரன் கிரகம் சூரிய குடும்பத்தில் அதிக வெப்பம் கொண்ட கிரகம். சூரியனுக்கு மிக நெருக்கமான புதனை விட சுக்ரன் மிக சூடானது என்பது ஆச்சரியமாக தோன்றலாம். ஆனால் இதனை புரிந்து கொள்ள முதலில் சுக்கிரனின் வளிமண்டல அமைப்பை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். வீனஸினுடைய, அதாவது சுக்கிரனுடைய வளிமண்டலத்தில் தொண்ணூத்தி ஆறு புள்ளி ஐந்து விழுக்காடு carbon dioxide C O two மற்றும் சுமார் மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு நைட்ரஜனும் இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் சுக்கிரனில் ஒரு மிகப்பெரிய கிரீன் ஹவுஸ் விளைவு ஏற்படுகிறது. பூமியில் ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட கிரீன் ஹவுஸ் விளைவால் நாம் சூரிய வெப்பத்தை தக்க வைத்து வாழும் சூழல் கிடைக்கிறது. ஆனால் சுக்கிரனில் இந்த விளைவு கட்டுப்பாட்டை இழந்துவிட்டது. சூரியனிடம் இருந்து வரும் ஒளிக்கதிர்கள் கிரகத்தின் மேற்பரப்பில் விழும்போது அந்த வெப்பத்தை வெளியே விட முடியாமல் கார்பன் டை ஆக்சைடு அடுக்குகளில் சிக்கிக் கொள்ள வைக்கிறது. இதனால் வெப்பம் உள்ளே அதிகமாக சேர்ந்து சுக்கிரனின் மேற்பரப்பில் நானூற்றி எழுபது டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலையை அடைகிறது. இந்த வெப்பத்தில் எந்த கருவியும் இயங்க முடியாது. நீரொன்று நீர் வடிவத்திலே இருக்க முடியாது. உயிரினம் சாத்தியமே கிடையாது. மேலும் சுக்கிரனின் மேற்பரப்பின் அழுத்தம் பூமியில் கடலுக்கு அடியில் காணப்படும் அழுத்தத்தை விட தொண்ணூறு மடங்கு அதிகமாக இருக்கிறது. அதாவது நாம் அதன் மேற்பரப்பில் நிற்பதென்றால் ஒரு டன் அழுத்தத்தை உடல் முழுவதும் ஏற்க வேண்டியிருக்கும். இவ்வளவு கடுமையான சூழலிலும் மனிதன் சுக்கிரனை ஆராய்வதில் முனைப்பு காட்டினான். முதன் முதலில் சோவியத் யூனியன் தான் சுக்கிரனுக்கு விண்கலத்தை அனுப்பியது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வெனேரா திட்டமாக தொடங்கப்பட்டது. வெனேரா செவன் என்பது சுக்கிரனில் மேற்பரப்பிலே முதல் முறையாக வெற்றிகரமாக தரையிறங்கிய விண்கலம். இது வெறும் இருபத்தி மூன்று நிமிடங்கள் தான் தகவல் அனுப்பியது. ஆனால் அந்த இருபத்தி மூன்று நிமிடங்களில் கிடைத்த தகவல்கள் சுக்கிரன் ஒரு உயிரற்ற கொடூரமான இடம் என்பது உறுதியாகிவிட்டது. அதற்கு பின் வெனிரா நயன், வெனிரா தேர்ட்டீன் இவை அனைத்தும் சோவியத் யூனியனின் பெருமைமிக்க முயற்சிகள். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய விண்வெளி நிறுவனங்களும் பின்பு இதிலே பங்களித்தார்கள். குறிப்பாக மெகலன் எனும் நாசாவினுடைய விண்கலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சுக்கிரனுக்கு அனுப்பப்பட்டது. இது ஸ்டீரியோ ரேடார் மூலம் மேற்பரப்பை மேப்பிங் செய்து சுமார் தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு கிரக மேற்பரப்பை படம் பிடித்தது. மெகல்லன் நமக்கு கூறியது என்னவென்றால், சுக்கிரனிலே நிலக்கரி இல்லாதது, மேற்பரப்பில் அதிகமான எரிமலை அமைப்புகள் இருப்பது ஆகியவற்றையெல்லாம் குறிப்பிட்டு சொல்லலாம். ஆக பசல்டிக் பாறைகள் பரவலாக காணப்படுகிறது என்பதையும் இது ஒரு பாறைமயமான உலகம் என்பதையும் அது காட்டியது. மேற்பரப்பிலே சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட எரிமலைகள் இருக்கின்றன. இது சுக்ரன் இன்னும் சுருக்கப்பட்ட பூமி கோளை கொண்டது என்பதையும் புவியினுடைய உள்வெப்பம் இன்னும் வெளியேறுகிறது என்பதையும் காட்டுகிறது. இதில் ஒரு விதமான விசித்திரம் என்னவென்றால், சுக்கிரனில் எரிமலை வெடிப்புகள் நடைபெறுவது தொடர்ந்து நிகழ்வதாக தெரியவில்லை. ஆனால் அதன் அடையாளங்கள் புதியதாகவே உள்ளன. இது சில விஞ்ஞானிகளுக்கு சுக்ரன் இன்னும் உயிருள்ள கிரகம், அதாவது புவி இயக்கம் இன்னும் நடைபெறுகிறது என்ற நம்பிக்கையையும் கொடுத்திருக்கிறது. மேலும் சுக்கிரனில் வளிமண்டலத்தில் வெண்மையான கனமான மேகங்கள் தொடர்ந்து படர்ந்து கொண்டு இருக்கின்றன. இந்த மேகங்கள் கார்பன் டை ஆக்சைடு மற்றும் சல்பியூரிக் அமிலத்தின் துகள்களால் உருவானவை. இவை ஒளியை வெளிப்படுத்துகின்றன. அதனால் பூமியிலிருந்து நாம் பார்ப்பதற்கு சுக்ரன் மிகவும் பிரகாசமாக காட்சியளிக்கிறது. அதை போல தற்போது இருக்கக்கூடிய அனைத்து ஆதாரங்களை வைத்து பார்த்தால் மேற்பரப்பினுடைய வெப்பம், காற்றழுத்தம், ரசாயன சூழ்நிலை அனைத்தும் அது உயிர் வாழ இயலாத சூழ்நிலையை கொண்டிருக்கிறது என்பதையும் காட்டுகிறது. அதை போல சுக்கிரனின் சுழற்சித்தன்மை குறித்தும் அது சற்று வித்தியாசமானது என்பதும், சுக்ரன் கிரகம் ஒரு சுழற்சியை முடிக்க இருநூற்றி நாற்பத்தி மூன்று பூமியினுடைய நாட்களை எடுத்துக்கொள்ளும் என்றும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இது மிகவும் மெதுவாக சுழலக்கூடிய ஒன்று. அதைவிட விசித்திரமாக இருப்பது என்னவென்றால், இது பிற கிரகங்களைப் போல மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி சுழலாது, மாறாக கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி சுழல்கிறது. இது ரெட்ரோகிராட் ரொட்டேஷன் என்று அழைக்கப்படுகிறது. இதனால் சுக்கிரனில் சூரியன் மேல் வருவதற்கும் கீழ் செல்வதற்கும் நேரம் பெரிய அளவில் மாறுபடுகிறது. மேலும் சுக்கிரனில் ஒரு நாள், அதாவது ஒரு சுழற்சி நேரம் என்பது ஒரு வருடத்தை விட நீளமானது. இது மிகவும் அபூர்வமான இயற்கை அமைப்பையும் காட்டுகிறது. அதை போல சுக்கிரனின் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய அமைப்புகள், சமவெளிகள், பள்ளத்தாக்குகள், எரிமலைகள் மற்றும் பாறை மேடுகள் அனைத்தும் ஒரு பெரிய புவி இயக்க வரலாற்றை உணர்த்துகின்றன. சுக்கிரனின் மேற்பரப்பில் மிக குறைவான தாக்க குழிகள், இம்பாக்ட் கிரியேட்டர்ஸ் மட்டுமே காணப்படுகிறது. இது அதன் மேற்பரப்பு கோடி காலங்களுக்கு ஒரு முறைதான் புதுப்பிக்கப்படுகிறது என்பதை உணர்த்துகிறது. இது புவியியல் ரீதியாக சுக்ரன் இன்னும் செயலில் உள்ளதா என்ற குறித்த கேள்வியையும் கூட அல்லது ஆய்வுகளையும் கூட தூண்டுகிறது. சுக்கிரனின் மேற்பரப்பினுடைய முக்கியமான பகுதிகளில் ஒன்று லக்ஷ்மி பிளானம் என்று அழைக்கப்படும் மேட்டுப்பகுதி. இது ஒரு பவள மேடை போன்ற பகுதி, மிக உயரமான மலைக்களஞ்சியங்களை கொண்டிருக்கிறது. இதில் மேக்ஸ்வெல் மோன்டஸ் என்று அழைக்கப்படும் சுக்கிரனின் மிக உயரமான மலைகளும் அடங்குகின்றன. இவை சுமார் பதினோரு கிலோமீட்டர் உயரம் கொண்டதாகவும் கணிக்கப்பட்டிருக்கிறது. இது பூமியின் எவரெஸ்ட் மலையை விடவும் உயரமானது. இந்த உயர்ந்த மலைகள் மற்றும் மேடுகளின் தோற்றம் சுக்கிரனில் உள்ள நிலத்தடுப்புகளுக்கு ஏற்ப அதன் உள்வெப்ப இயக்கம் இன்னும் முடிவுக்கு வரவில்லை என்று கூறும் முக்கியமான அறிகுறிகளாகவும் கருதப்படுகின்றன. சுக்கிரனின் எரிமலைகளில் சில இன்று கூட இயங்கிக் கொண்டிருக்கலாம் எனும் சந்தேகமும் எழுகிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நாசாவின் மெகலன் தரவுகளை பயன்படுத்திய விஞ்ஞானிகள் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் எரிமலையின் வாயில் அமைப்பில் ஏற்பட்ட மாற்றங்களை கவனித்திருக்கிறார்கள். இதனால் அந்த எரிமலை சுமார் எட்டு மாத காலத்தில் மீண்டும் செயல்பட்டிருக்கலாம் என அவர்கள் தெரிவிக்கிறார்கள். அதே போல பூமியில் பிளேட் டெக்டோனிக்ஸ் எனப்படும் நிலத்தடுப்பு நகர்வுகள் காரணமாக நிலநடுக்கங்கள், எரிமலைகள் மற்றும் மலை உருவாக்கங்கள் நிகழ்கின்றன. இதை போன்ற அமைப்பு சுக்கிரனில் கிடையாது. ஆனால் அதற்கு பதிலாக சுக்கிரனில் உட்கரு வெப்பத்தை வெளியேற்ற பிற வழிகள் காணப்படுகிறது. ஒரு பெரிய பக்கவாட்டில் வெப்பம் சேரும் போது மேற்பரப்பில் இடைவெளி இல்லாமல் பெரும் பகுதிகள் ஒரே நேரத்தில் வெடித்து மாறும். இது ஒருவித கேஸ்டோட்ரோபிக் ரெசர்ஃபேசிங் என்றும் அழைக்கப்படுகிறது. இதனால் பழைய மேற்பரப்புகள் அழிந்து புதிய பாறைகள் மேலே படர்ந்து விடுகிறது. இந்த நிகழ்வுகள் சுக்கிரனில் ஏற்கனவே இரண்டு அல்லது மூன்று முறை நடந்திருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். இதனால்தான் அதன் மேற்பரப்பில் பழைய தாக்க குழிகள் மிக குறைவாக இருக்கின்றன. அதை போல சுக்கிரனில் நடைபெறும் இயற்கை நிகழ்வுகளை புரிந்து கொள்வது மிக முக்கியமானது. ஏனென்றால் அது பூமியின் எதிர்காலத்தை காண்பிக்கக்கூடிய ஒரு கண்ணாடி போன்று இருக்கலாம். இதற்காகவே நாசா, இஎஸ்ஏ மற்றும் இஸ்ரோ உட்பட பல்வேறு விண்வெளி நிறுவனங்கள் புதிய திட்டங்களை திட்டமிட்டிருக்கிறார்கள். அதில் முதலாவது திட்டம் வெரிட்டஸ். இது நாசாவின் திட்டம். இது சுக்கிரனின் புவியியல் அமைப்புகளை ரேடார் மேப்பிங் மூலம் கண்டறிய திட்டமிட்டிருக்கிறது. இதனால் மேற்பரப்பின் உயரம், எரிமலை செயல்பாடுகள், பாறைகளின் அமைப்பு போன்றவற்றை பெற்றுக்கொள்ள முடியும். இரண்டாவது டாவின்சி பிளஸ். இது நாசாவின் மற்றொரு திட்டம். இது சுக்கிரனின் வளிமண்டலத்தில் இருக்கும் ஒரு புரோப் மூலம் அங்கு உள்ள வாயுக்கள் மற்றும் வேதியியல் பொருட்கள் குறித்துள்ள புதுப்பித்தல்களை பெற்றுக்கொள்ளும். அடுத்து என்விஷன். இது ஐரோப்பிய விண்வெளி நிலையத்தின் திட்டம். இந்த திட்டம் முழுமையாக புவியியல் மாற்றங்களை ஆராயக்கூடியது. இந்த மூன்றும் இரண்டாயிரத்தி முப்பதிலே ஏவப்பட இருக்கின்றன. இது சுக்கிரனை பற்றிய புதிய தகவல்களை கொண்டு வரும் மிகப்பெரிய முன்னேற்றமாக அமையும். இந்த திட்டங்கள் அனைத்தும் பூமியை போன்று இருக்கக்கூடிய ஒரு கிரகம் எப்படி உயிரற்ற சூழ்நிலையாக மாறியது என்பதை ஆராயக்கூடியது. அதை போல பூமி இப்படி மாறாமல் பாதுகாக்க என்ன செய்ய வேண்டும் என்ற புரிதலை வளர்க்கவும் உதவக்கூடும் என்றும் கருதப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.